அந்நியர்கள் வந்து ஒரு பேர் வைக்கிறாங்கன்றப்ப பேர் வைக்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்க வேண்டிய மக்கள் அந்நியரே இந்த பேர் வச்சுட்டாங்க, அழகா இருக்கு, இந்த பேர் வச்சா நமக்கு என்ன குறைஞ்சு போச்சு அப்படின்னா அவன் அந்நியனால அவங்க அப்பனா? புரியுதா உங்களுக்கு?
இந்த கேள்வி நம்ம முன்னோர்கள் கேட்கல.
அந்த கேள்வி நமக்கு வரல. இந்த கேள்வி மட்டும் வந்திருந்ததுன்னா இன்னைக்கு நம்ம இப்படி இருக்க மாட்டோம். ஒரு காலகட்டத்துல ஆதி திராவிடர்னு தமிழர்களை அழைக்கணுன்ற பரிந்துரை வந்தப்பயே அவங்களே ஆதி திராவிடர்னு அழைக்கணுன்ற பரிந்துரை தான் வந்தது. தெலுங்கு பேசக்கூடிய மக்களை, அந்த மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல, இன்னமும் ஆதி ஆந்திரன்னு இருக்கு
ஆதி ஆந்திரர்னு ஏன் வந்துட்டு அவங்க திராவிடருங்கிற பேரை ஏத்துக்கல?
தமிழ்நாட்டுல. இன்ன வரைக்கும் அவங்கள வந்து தமிழ் தமிழ்ல இருக்கிற அவங்கள மட்டும்தான் வந்து ஆதி திராவிடர்னு சொல்லுவாங்க.
ம்
ஆதி ஆந்திரர்னு இருக்கு, ஆதி கன்னடர்னு இருக்கு, தவிர ஆதி தமிழர்னு இல்லை எங்கேயும்.
இருக்கு. ஆந்திராவில் எல் எல்லாரும் ஒன்னா இருந்தப்போ தானங்க வந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டில் திராவிடர்னா நாலு மாநிலத்தையும் திராவிடர்னு தானே இருக்கணும்.
கண்டிப்பா
கேரளால ஆதி திராவிடர் இருக்கணும், கர்நாடகால ஆதி திராவிடர் இருக்கணும், ஆந்திரால ஆதி திராவிடர் இருக்கணும். ஏன் இல்லை?
அங்கெல்லாம் ஆதி ஆந்திரா, ஆதி கன்னடா.
ஆஹ் ஏன் அப்படி போட்டுக்கிறாங்க? அப்ப நம்ம மட்டும் ஏன் ஆதி தமிழர் இல்லாம திராவிடர் ஆனோம்?
அப்படின்னா தமிழருங்கிற இடத்துல எல்லாம் அவங்க வந்து அதை அழிச்சிட்டு திராவிடம்னு மாத்துறாங்க.
அழிச்சிட்டு திராவிடம்னு போட்டுட்டாங்க. போட்டு ஒருத்தவன் பேர்ல இருக்க பட்டாவை நாலு பேருக்கு உரிமையாக்குறது,
அப்போ வந்து அது அவங்களுக்கு எளிமையா இருக்கும், வெளியில இருந்து வந்தவங்களுக்கு நம்மள.
எளிமையா வந்துட்டு போடுறது. ஆமா, வந்து ஆட்சி பண்றதுக்கு, ஏமாத்துறதுக்கு. இப்போ வந்துட்டு ஒரு அப்பா இருக்கிறாரு, அவருக்கு நாலு பசங்க. அதுல வந்து நாலு பேருக்கும் வந்து நிலத்தை பிரிச்சு கொடுக்குறாரு. மொதல் பையன் பேர்ல ஒரு நிலம், ரெண்டாவது பையன் பேர்ல, மூணாவது பையன் பேர்ல ஒரு நிலம், நாலாவது பையன் பேர்ல ஒரு நிலம் இருக்கணும்ல. நாலாவது நிலம் அவங்க அப்பா பேர்லயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அப்பா இறந்த பின்னாடி இந்த நாலு பேர் சேர்ந்து இந்த பையனுக்கு தேவையான நிலத்தை பிரிச்சுப்பாங்க. திராவிடம்ங்கிறது அப்படி பிரிக்கப்பட்ட ஒரு நிலம் தான். இதுதான் இதுல இருக்கிற சிக்கல். இதாவது திராவிடம்னு சொல்ற வரைக்கும், ஆதி திராவிடர்னு சொல்லிட்டு இருக்க வரைக்கும், திராவிட கருத்தியல்னு பேசுற வரைக்கும் தமிழ்நாடு நாலு இனத்துக்கு உரிமை தான் இருக்கும்.
கடைசியில் தமிழர்களுக்கு ஒண்ணும் இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது. நாலுல ஒரு பங்கு நிலத்தை வச்சுட்டு என்ன பண்றது நம்ம? இதுதான் இதுல இருக்கிற சிக்கல். அப்ப அடுத்தவங்க வந்து பேர் வைக்கிறப்போ, அவனுக்கு லாபகரமா வைக்கிறப்போ நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
உண்மை உண்மை உண்மை.
அதை ஏத்துக்கிட்டதோட விளைவு தான் தமிழ் இன்னைக்கு அழியிறது, தமிழர்கள் இன்னைக்கு அழியிறது, நமக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாம போனது, நமக்குன்னு ஒரு இறையாண்மை இல்லாம போனது. எல்லாத்துக்கும் காரணம் வந்துட்டு அந்நியர்கள் வச்ச பேரை நம்ம ஏத்துக்கிட்டது தான். இதை நம்ம முதல்ல உணர்ந்துட்டு அந்த தவறை நிறுத்தணும். அப்ப மட்டும்தான் அது வேலைக்காகும்.